ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி நாளில் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாக் மாதிரி எடுத்திருக்கேன். காலையிலே வந்து எந்திரிச்சு நம்மளுடைய காலை கடன்களை எல்லாம் முடித்து விட்டு அப்படியே வந்து நம்ம டைரெக்டாக வந்து சமையல் கட்டுக்கு வந்துட்டேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே எப்பயுமே வந்துட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணி எப்பயுமே நான் குடிப்பேன். பட் இருந்தாலும் என்னால் குடிக்க முடியல, அந்த ஒரு சொம்பே குடிக்க முடியல. ஏன்னா ஒரே தான் குடித்தா வாமிட் வந்துடும்ல. ஆனால் ஒரு சிலர் குடிப்பாங்க. பட் எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி நிறுத்தி அந்த ஜன்னல் இருக்குல்ல, ஜன்னலை ஓப்பன் பண்ணிவிட்டு அங்கிட்டிருந்து பார்த்தாலே அந்த மரம் எல்லாமே சூப்பராக அந்த பூக்கள் எல்லாம் அழகாக தெரியும். அதனால் கொஞ்சம் பார்த்து ரசிச்சுட்டு தண்ணியை குடிச்சிட்டு நான் வந்துட்டு என்னோடய வேலைகளை ஆரம்பிச்சிட்டேன். என்ன ஒன்று அப்படின்னா காய் எதுவுமே இல்லை, எல்லாம் தீந்துருச்சு. எப்பயுமே நாங்கள் வாரம் வந்து எங்கள் ஊரை பொறுத்தவரை எங்கள் ஊருன்னு எல்லா ஊர்லேயும் போடுவாங்க வார வாரம் சந்தை அப்படின்ற மாதிரி. ஸோ வார வாரம் தான் நான் போய் பழமாக இருக்கட்டும் காயாக இருக்கட்டும் வாங்கிட்டு வருவேன். ஏன்னா நம்ம டெய்லியெல்லாம் நம்மளால் வாங்க முடியாது, ஒரு நாள் காசு இருக்கும் இருக்காது. அதனால் வந்துட்டு வாரம் ஒரு நாள் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது அந்த ஒரு வாரம் ஃபுல்லும் தாக்கு பிடிக்கும். அதனால் வந்துட்டு வாங்கி வந்து கேரட் மட்டும் இருந்துச்சு. சரி அதை வச்சுட்டு வந்து கேரட் பொரியல் மாதிரி வச்சுட்டு கேரட் சாதம் மாதிரி பாப்பாவுக்கு பண்ணி கொடுத்துருவோம், அதுலேயும் முட்டை வச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாதம் வந்து அளவாகவே போட்டாச்சு. ஏன்னா கொஞ்சம் சாப்பாடு வேஸ்ட் ஆகுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுச்சு. ஏன்னா எல்லாருமே அளவளவாக அந்த லிமிட்டாக சாப்பிட்றது தான். பாருங்கள், சட்டி தான் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் பெருசு, பட்டு சாப்பாடு வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். அதனால் வந்துட்டு லிமிட்டாக வச்சாச்சு. தேவைன்னா நம்ம ஆக்கிக்கிடுவோம், ஏன்னா வேஸ்ட் ஆக்கக்கூடாதுல்ல, அதனால தான். அதுக்கடுத்துட்டு வந்து என்னடான்னு பாப்பாவுக்கு பண்ணி கொடுத்தாச்சு. குழம்பு ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். சரி கருவாடு இருந்துச்சு, சரி தொக்கு மாதிரி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து கேரட் பொரியல் இருக்குல்ல, ஏன்னா மதியம் மட்டும் தான் சாப்பிடுவோம், நைட்டுக்கு எப்படி இருந்தாலும் இட்லி தோசை ஏதாவது தானே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஆனால் பாப்பாவுக்கு காலையில் எழுந்துச்சி மட்டும் முடிச்சு கொடுத்துட்டு அதுக்கடுத்து தான் நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து கருவாட்டு தொக்கே வச்சேன். அதுக்கடுத்து காலையில் பாப்பாவுக்கு வந்து தோசை ஊட்டி கொடுத்தாச்சு. ஆனால் 9:30க்குள்ளே ஸ்கூலுக்கு போகணும் பாப்பாவுக்கு. ஸ்கூல் பஸ் எதில் அனுப்பலாம், அவங்க அப்பாவே தான் அப்படியே அந்த, ஏன்னா அவங்க வேலை செய்கிற ஷாப்புக்கு பக்கத்துலேயே தான் ஸ்கூல் இருக்கிறதுனால அவங்க போயிட்டு அப்படியே பாப்பா விட்டுட்டு அதுக்கடுத்து போவாங்க. ஆனால் இவங்க என்ன செய்யுது தெரியுமா, ரெண்டு பேரும் அப்படி தான் எங்கள் வீட்டில் 9 மணிக்கு தான் எந்திரிச்சு கிளம்புறதே. நான் இதில் சமையல்லாம் முடிச்சு வச்சுருப்பேன். அவங்க தனுவை கிளப்புறவங்களையுமே எனக்கு போதும், அம்மா எனக்கு கை வலிக்குதுமா, அம்மா கால் வலிக்குதுமா, அம்மா உடம்பு வலிக்குதுமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க அப்பாவும் பாப்பா சங்கடப்படுதுல, அதனால் வந்துட்டு லீவ் போடட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இருந்தாலும் நான் தனுவை ஏமாற்றி, தனு போடா ஸ்கூலில் ப்ரைஸ்லாம் தருவாங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அனுப்புவோம். இப்படி பார்க்குறப்ப நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வருது. நானும் இதே மாதிரி தான் ஸ்கூலுக்கு போகிறப்ப எல்லாம் சின்ன பிள்ளை இருந்தால் ஹோம்ஒர்க் கொடுத்துருவாங்க, செய்யாட்டி பயந்துட்டு போக மாட்டோம். அந்த இந்த ஃபிஃப்த்துன்னு இல்லை, எயித்து முடியவே அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த அந்த மெச்சூர் வந்துருச்சுன்னா அவங்களே சரியாயிருவாங்க. அதுக்கடுத்து வந்து சரி சமையல்லாம் முடிச்சுட்டுட்டோம். பாப்பா எப்படி தூங்குதுன்னு பாருங்கள், கொரட்டை விட்டு அவனை எந்திக்கிற வைக்கிறவங்களையும் நமக்கு போதும் போதும்னு ஆயிரும். அதுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு நான் வந்து டிஃபனில் எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டேன். பேக் பண்ணி வச்சுட்டு வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். சரி, ஏன்னா ஒரே தான் நம்ம பார்த்திங்க அப்படின்னா அந்த வேலையை வந்து ஒன்று தொட்டுட்டோம் அப்படின்னா டக்குன்னு அதை நான் எல்லாம் முடிச்சாதான். சோம்பேறி நான்லாம் உட்காந்துட்டேன்னு வைங்க, அவ்வளோதான், ஒன்றுமே அதுக்கடுத்து பண்ண முடியாது. இன்னொன்று வந்து சொல்ல மறந்துட்டேன் மக்களே. நான் காலையில் எஞ்சி எனக்கு இந்த கொஞ்சம் தொப்பை இருக்குது. அதனால் நம்ம நார்மலாக சிசேரியன் பண்ணாலே நமக்கு தெரியும்ல தொப்பை வரும். பட் எனக்கு வந்து ரொம்பவே பாப்பா பிறந்தப்ப கூட அப்படி இல்லை, தம்பி பிறந்ததுக்கப்புறம் வந்து நல்லாவே தொப்பை போட்டுருச்சு. இப்போ ஆள் வந்து வெயிட் நல்லா இருந்தேன், வெயிட்டுமே கரெக்டாக அந்த தொப்பைக்கும் அதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ வந்து ஆள் மெலிஞ்சிருச்சு, ஃபேஸ் கட்டும் மெலிஞ்சிருச்சு. பட் தொப்பை மட்டும் எனக்கு அந்த சைட்லையும் தொப்பை மட்டும் கொஞ்சம் பெருசாகிடுச்சு. பார்க்குறவங்களாம் எத்தனை மாதம் எத்தனை மாதம்னு கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு அது கொஞ்சம் ஏன்னா யாராக இருந்தாலுமே சங்கட்டமாக இருக்கும்ல. அதனால் வந்துட்டு நான் எனக்கு என்னை பொறுத்தவரை அந்த இது சங்கட்டமாக தான் இருக்குது. அதனால் வந்துட்டு நான் காலையில் எழுந்திரிச்சோடனே தண்ணி குடிச்சிட்டு பல்லு விளக்கிட்டு தண்ணி குடிச்சிட்டு நான் வந்து ஜீரக வாட்டர் இருக்குல்ல, நல்லா வந்து தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு செம்பு எடுத்துக்கிறீங்கன்னா அது அரை செம்பு வர்ற வரைக்கும் நல்லா வந்து இந்த ஜீரகத்தை போட்டு நல்லா அந்த கலர் மாறுற வரையும் நீங்கள் வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு அதை வந்து கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நைட்டு நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் குடிச்சிங்கன்னா சூப்பராக வெயிட் லாஸ் ஆகும். ஏன்னா நான் வந்து வெயிட்டை குறைக்கிறதுக்கு வந்து நான் அதை ஃபாலோ பண்ணேன். அதுக்கடுத்து வந்து கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணல. இப்போ தொப்பை குறைக்கிறதுக்காக ஃபாலோ பண்ணுறேன். எப்படி எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் என்ன ஒன்றுனா நம்ம பண்ணுறது ஒரு நாள் ஒரு வாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறோம், அதுக்கடுத்து வந்து சோம்பேறித்தனப்பட்டுட்டு ஃபாலோ பண்ண மாட்டோம். அப்படியே தூங்கி நேரத்தெல்லாம் எனக்கு நல்லா தூக்கமாக இருந்துச்சு. நேரத்தெல்லாம் நைட்டு நான் குடிக்கவே இல்லை, தூங்கிட்டேன். ஸோ அதனால் வந்துட்டு ப்ராப்பராக ஒரு விஷயத்தில் இறங்கணும் அப்படின்னா அதை வந்து கண்டினியூஸாக முடித்தோம்னா வெற்றி நம்மதே தான் நான் சொல்லுவேன். அதனால் வந்துட்டு நான் இதை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறேன். எப்படி இருக்குது என்ன இதுன்னு சொல்கிறேன் மக்களே உங்களுக்கு, ஓகேவா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பாப்பாவே வந்து இன்றைக்கி வந்து கிளப்பி விட்டாச்சு. ஃபுல் டே லாக் வந்து நான் போடல. காலையில் முடி என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை விட்டதுக்கப்புறமும் இன்னும் எனக்கு வேலை இருக்கும். ஏன்னா வந்துட்டு எப்படி இருந்தாலும் நான் ஷார்ட்ஸ் எடுப்பேன். ஸோ அதுக்குள்ளே வந்து இந்த வீடு துவைக்கிறதா இருக்கட்டும், தம்பியை குளிக்க வைக்கிறது, நெக்ஸ்ட்டு வீடு கூட்டுறது, வீடை தொடச்சி விட்றது, அப்புறம் துணி இருந்தால் மடித்து வச்சிடுறது, கொஞ்சம் அப்படியே அதுக்கடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து செல்லை பார்த்துட்டு ஓய்வு எடுப்பேன் தம்பி தூங்குற டயத்தில். பட் எனக்கு என்னன்னு தெரியல, தூக்கமே வராது. அதுக்கடுத்து கடுப்பாயிரும். சரி அப்படின்ட்டு அப்படியே அந்த நாள் அப்படியே ஓடிரும் மக்களே. சரி அப்புறம் லாஸ்ட்டு ஃபைனலாக வந்துட்டு பாப்பாவும் ஸ்கூலுக்கு கிளம்புனோடனே தம்பியும் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டியா, நானும் போகிறேன் நானும் போகிறேன். அவனுக்கு வேறு சளி வேறு ஓவராக பிடிச்சிக்கிறது. அதனால் வந்துட்டு அவங்க அப்பா ஏதோ வந்து சமாதானப்படுத்தி பிள்ளையை விட்டுட்டு போனாங்க. நானும் வாடா நான் கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. ஏன்னா எங்கேயாவது வெளியே போகணுன்னாலே இப்போ ரொம்ப ஆசைப்பட்றேன். அதனால் ஏன்னா இப்போ சின்ன வயசு அவனுக்கு 2.5 வயசு ஆகுது. அவனை வெளியே விட கொஞ்சம் இதாக இருக்குது. இல்லாட்டி பால்வாடி கூட விட்டுறலாம்.
இவன் கொஞ்சம் சேட்டை பண்ணுறதுனால அடிச்சு போடுவாங்களோன்னு பயமாக இருக்குது. அதனால் நான் விடுறதில்ல. அதனால் அவர் கோவப்பட்டுட்டு அழுதுட்டு ரொம்ப நின்றுட்டு இருந்தேன். அப்பா கூப்பிட்டப்ப கூட வரலை மக்களே. ஸோ அவ்வளோதான், இதோட நம்மளோட வீடியோ முடியுது. பாய்.